முருகனுடைய பிறப்புக்கான காரணமே சூரபத்மன் தான். சூரபத்மன் ரொம்பவே கொடிய அரக்கனாக இருப்பான். அவனுக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்காக தான் சிவபெருமான் அவரோட நெற்றி கண்ணில் இருந்து தீப்பொறி வரும். அந்த தீப்பொறி சரவண பொய்கை ஆற்றில் போய் படும். அந்த சரவண பொய்கை ஆற்றில் 6 தாமரை மேலே அந்த தீப்பொறி தூள் தூளாக விழுந்துரும். அந்த தீப்பொறி தூள்களில் இருந்து ஒரு சின்ன குழந்தையா முருகப்பெருமான் பிறப்பார். 6 முகத்தோட 6 குழந்தைகளாக பிறப்பார். சரவண பொய்கை ஆற்றில் 6 தாமரை பூக்கள் மேலே 6 குழந்தைகள் இருப்பதை கார்த்திகை பெண்கள் பார்க்குறாங்க. 6 கார்த்திகை பெண்களும் 6 குழந்தைகளை தூக்கி வளர்க்குறாங்க. 6 குழந்தைகளை தூக்கிய 6 கார்த்திகை பெண்களுக்கும் தன்னுடைய பெற்ற குழந்தையை எடுத்தது போல அப்படி ஒரு ஆனந்தம் அவங்களுக்கு. அந்த 6 கார்த்திகை பெண்களுமே திருமணம் முடிக்காத ஒரு கன்னி பொண்ணுங்க தான். ஆனால் அவங்களுக்கு இந்த குழந்தையை தூக்குன உடனே அவங்கள அறியாமையே தாய்ப்பால் சுரக்க ஆரம்பிக்குது. அந்த குழந்தைங்களுக்கு அவங்களோட தாய்ப்பாலை கொடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. 6 வயசு வரை கார்த்திகை பெண்கள் தான் வளர்க்குறாங்க முருகனை. பெற்றெடுத்த குழந்தையை எப்படி வளர்ப்பாங்களோ அதே போல் கார்த்திகை பெண்கள் அந்த 6 குழந்தைகளையும் வளர்க்குறாங்க. ஒரு பக்கம் தாய்மையே அடையாத கார்த்திகை பெண்களுக்கு குழந்தைகளோட பாசமும் அன்பும் அரவணைப்பும் கிடைக்குது. இன்னொரு பக்கம் ஒரு பக்கம் சிவனும் பார்வதியும் தன் பெற்ற குழந்தைய ஒரு முறை கூட தூக்கி அணைச்சது கிடையாது, ஒரு முறை கூட நம்ம பிறந்த குழந்தை முகத்தை பார்க்கலையேன்னு பார்வதி தேவி ரொம்பவே வருத்தப்படுவாங்க. அந்த சமயத்துல தான் சிவபெருமான் பார்வதியை அழைச்சிட்டு தன்னோட பிறந்த குழந்தைங்களான 6 உருவங்கள் கொண்ட முருகனை பார்க்க வராங்க. அந்த சமயத்துல பார்வதி தேவி 6 முகங்கள் கொண்ட முருகனை அணைக்கும் பொழுது 6 உருவங்களும் ஒரே உருவமாக மாறிடுது. அதனால தாங்க அவரை நம்ம 6 முகமுடையவர் அப்படின்னு சொல்கிறோம். பார்வதி தேவி அந்த 6 குழந்தையும் ஒன்றா சேர்த்து அணைச்சதுனால தான் அவங்களுக்கு ஒரே உடம்பு ஒரே முகம் கொண்ட முருகனா அவர் மாறுறாரு. பார்வதி தேவியும் சிவபெருமானும் முருகனை அழைத்து கைலாசத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் பயங்கரமாக ட்ரைனிங் கொடுப்பாங்க சூரபத்மனை வதம் செய்கிறதுக்காக. இத்தனைக்கும் அவர் சின்ன குழந்தை இல்லையா, 6 வயசு சின்ன குழந்தை தான். அவரை மலை மேலே ஏற சொல்வார். ரொம்பவே கஷ்டமான டாஸ்கெல்லாம் கொடுத்து கம்ப்ளீட் பண்ண சொல்வார். முருகன் ரொம்பவே கஷ்டப்படுவார். அந்த கஷ்டங்கள்லாம் பொறுத்து தான் இப்போ சூரபத்மனை அவர் வதம் செய்கிறாரு. ஒவ்வொரு நாளும் முருகப்பெருமான் சிவன் கிட்ட பயங்கரமாக பனிஷ்மெண்ட் வாங்குவார். அவ்வளோ ரொம்ப கஷ்டப்பட்டு பயங்கரமாக ட்ரைனிங் எடுத்து அவரோட மனமும் தைரியத்தையும் வளர்த்துக்குவார். முருகன் அவரோட விடாமுயற்சியால் ஒவ்வொரு நாளும் ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டே ரொம்பவே கஷ்டப்பட்டு ஏகப்பட்ட பயிற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருப்பார். பல ஆண்டுகளாக அவர் பயிற்சி எடுத்ததுக்கு அப்புறம் தான் சூரபத்மனை வதம் செய்யவே புறப்படுவார். முருகப்பெருமான் அந்த அளவுக்கு தீவிரமாக முயற்சி பண்ணி அவரோட உடம்பையும் மன தைரியத்தையும் பலத்தையும் வளர்த்துக்கிட்ட காரணத்தினால மட்டும்தான் சூரபத்மனை அவர் வதம் செய்வார். எடுத்த உடனே முருகப்பெருமான் டக்குன்னு ஜெயிச்சிட மாட்டார். முதல்ல சூரபத்மன் தான் ரொம்ப தலை ஓங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். முருகன் வந்து ரொம்ப சைலண்டாகவே இருப்பார். நீ எந்த அளவுக்கு ஆட முடியுமோ ஆடுடான்னு சொல்லி வேடிக்கை பார்ப்பாரு. சூரபத்மனோட ஆட்டத்தெல்லாம் நல்லா வேடிக்கை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் தன்னோட அம்மாவான பார்வதி கையால் வாங்கிட்டு வந்த வேலை தூக்கி எறிவார் சூரபத்மன் மேலே. அந்த வேல் வந்து சூரபத்மனோட தலை மேலே பட்டு தலை துண்டா ஆயிரும். அந்த வேல் ஒன்றும் சாதாரண வேல் இல்லையா, ஆதி பராசக்தி கையால் கொடுத்த வேல். அதுக்கு எவ்வளோ ஒரு பவர்ஃபுல் இருக்கும். அதுவும் இல்லாமல் சிவனோட ட்ரைனிங்கும் சரி, பராசக்தியோட வேலும் சரி, ரெண்டும் சேர்ந்து முருகனோட பவர் கையில் இருக்கும் பொழுது முருகனை யாரால அடிச்சுக்க முடியும் சொல்லுங்க. இப்போ சூரபத்மன் மயிலாகவும் சேவலாகவும் மாறிடுவார். அந்த மயில் என்ன பண்ணும் தெரியுமா?
அந்த மயில் வந்து குன்றக்குடி மலை இருக்குது பார்த்தீங்களா, காரைக்குடி பக்கத்தில் குன்றக்குடி இருக்கும். அந்த குன்றக்குடி மலையாக மாறி பல ஆண்டுகள் தவம் இருக்கும். ஒரே ஒரு மயில் தான் குன்றக்குடி மலையாக தவம் இருந்து பல ஆண்டுகள் கழித்து முருகன் மனம் மகிழ்ந்து மயிலை தன்னோட வாகனமாக வச்சுக்குவார். எதிரிக்கும் மறுவாழ்வு கொடுத்தவர் தான் முருகப்பெருமான். எல்லா முருகன் கோவில்லையும் மயில் மேலே முருகன் இருப்பார், சைடில் வந்து வள்ளி தெய்வானை இருப்பாங்க. ஒரு மயிலோட தான் முருகன் காட்சி தருவார். ஆனால் குன்றக்குடி முருகன் கோவிலுக்கு போனீங்கன்னா வள்ளி தெய்வானை முருகன் 3 பேரும் தனித்தனியாக மயிலோட காட்சி தருவாங்க. ஆக மொத்தம் 3 மயிலோட அவங்க காட்சி தருவாங்க. வள்ளி தெய்வானைக்கும் தனித்தனி மயில் இருப்பது குன்றக்குடி முருகன் கோவிலில் மட்டும்தாங்க நீங்கள் பார்க்க முடியும். போல் சேவலை தன்னோட கொடியாக வச்சுக்குவார். இந்த சூர சங்கார நிகழ்வை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ ஒரு மனிதனுக்குள்ள கொடிய எண்ணங்கள் கொடிய சிந்தனைகள் எல்லாமே அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச முருகனோட கதையை சொல்லிட்டேன். சூரபத்மனோட தலை வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து யானையோட முகத்தில் வருவார், அடுத்து சிங்க முகத்தில் வருவார், அடுத்து அரக்க முகத்தில் வருவார். அரக்க முகத்தில் தான் எண்டிங்கு. அதுக்கப்புறம் அவர் வந்து மனசு மாறி சேவலாகவும் மயிலாகவும் மாறிடுவார். திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கந்த சஷ்டி விரதம் இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு நிச்சயம் நல்ல காரியம் கைகூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லாருமே சூரசங்காரம் முடிஞ்ச உடனே வீட்டுக்கு புறப்பட்டுருவாங்க. அப்படி இருக்கவே கூடாதுங்க. சூரசங்காரம் முடிஞ்சு அவர் திரும்பி அவரோட மனைவிகளோட சேர்ந்து அவருக்கு ஆரத்தி காட்டுற வரைக்கும் நம்ம இருந்து பார்த்துட்டு வரணும். அப்போ தான் முழு பலன் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ மூலமாக முழுசாக சூரசங்கார நிகழ்வில் நீங்கள் கலந்துக்கிட்ட ஃபீலிங்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.